காணிகள் சம்பந்தப்பட்ட விஷய விடயத்தை வந்து தாங்கள் முற்று முழுதாக விடுபடுவதாக. ஏன்னா
பாருங்க, இதுதான் இந்திய தோழர்கள். மயிலிட்டி துறைமுகத்தின் வரைபடம் பாருங்க. இதுதான் அந்த வரைபடம். இது இந்த இதுதான் பெருங்கடல். இது
எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் பாஸ்போர்ட் எடுக்கக்கூடிய மாதிரி செய்து தர போகிறார். அதை விட கிரிக்கெட் மைதானம் ஒன்று மண்டதீவில்.
ம்
படி இதோ இவரோட பார்க்க ஐந்து ஜனாதிபதிகள் வந்திருந்தோம். ஆனால் இதுவரையில் அதுகள் அந்த அபிவிருத்தி இதுவரையில் நடைபெறவில்லை.
பெரும்பாலும் tamil, சிங்கள, முஸ்லீம்கள் என்று இனம் மொழி பார்க்காம தாங்கள் செய்கிறதா சொல்லினோம். எல்லா அரசாங்கமும் இப்படித்தான் சொன்னது. அப்போ
நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கூட கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக.
Anbu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து ஜனாதிபதி மயிலிட்டி துறைமுகத்தில் வந்து கலந்து ஆலோசிச்சுட்டு போயிருக்கார். நிறைய விடயங்களை பகிர்ந்திருக்கிறார். இது தொடர்பாக மக்கள் எப்படியான கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார்கள் என்ற விடயங்களை பகிரப்படும். வேற உறவுகளை முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்கள் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பாருங்க, ஜனாதிபதி அவர்கள் வந்து வந்து கொண்டிருக்கிற பாக்குடி மாதிரி முன்னுக்கு.
සර් අපේ ඉඩම නිදහස් කරලා දෙන්න සර්. මේක මයිලටි. අක්කර දෙදහක් තියෙනවා සර්. ඔව් අපේ ඉඩම නිදහස්. ඔව්. හරි සර්. ඒකයි ඕනේ සර්. சொல்லியாச்சு.
வணக்கம், நான் அமரதீபன் கல்பனா, மயிலிட்டியிலிருந்து கதைக்கிறேன். இப்போ இங்கே இன்றைக்கு வந்து இன்றைய தினத்தில் வந்து எங்களோட ஜனாதிபதி அவர்கள் வருகை தந்திருந்தார் கடத்தொழிலாளர் துறைமுகத்திற்கு. அவர் வந்து சொல்லியிருந்த விடயம் என்னன்னு சொன்னால், இப்படி எங்களோட காணிகள் சம்பந்தப்பட்ட விஷய விடயத்தை வந்து தாங்கள் முற்று முழுதாக விடுபடுவதாக. ஏன்னு சொன்னால் தங்களுக்கு வந்து ஒரு இப்போ ஒரு போராட்டத்தை தாங்க எதிர்பார்க்கவில்லை. அப்போ அது அந்த முன்னைய தினம் வந்து பிடித்து வைந்த காரணம் வந்து அந்த காணிகள் வந்து ஒரு போராட்டம் ஒன்று ஏற்படும் என்ற காரணத்துக்காக தான் அந்த காணிகளை விடுபடாமல் இருந்தது. ஆனால் இனிமேல் எங்களுக்கு வந்து ஒரு போராட்டம் தேவையில்லை. நாங்கள் அதனால் எங்களோட காணிகளை வந்து முற்று முழுதாக விடுவிக்கிறதுக்கு எங்களுக்கு கால அவகாசம் தேவைன்றதை சொல்லியிருக்கிறார்.
மற்றது குறிப்பாக வந்து இந்த இந்திய ட்ரோலர்கள் சம்பந்தமாக காய்ச்சிருந்தா அதை என்ன நினைக்கிறீர்கள்?
ஓ இல்லை, அதெல்லாம் வந்து அவை எங்களுக்கு முற்று முழுதாக விடுவிச்சு, மற்றது எங்களோட காவலை வந்து இன்னும் பலப்படுத்துகிற விதமாக ஒரு மூன்றாம் கட்ட வேலையை துவங்கி அதை வந்து இன்னும் வலுவாக ஆக்க வேணுமென்றதையும் வந்து முன் வச்சு அதனை ஆரம்பித்து வைத்திருக்கிறார். அதுபோல் எங்கள் இடத்துல வந்து நிறைய இப்போ விளையாட்டு மைதானம், அது மாதிரி எங்களோட பாஸ்போர்ட் வந்து இப்போ கொழும்புக்கு நாங்கள் எடுக்க தேவையில்லை, அதை வந்து நாங்கள் இங்கேயே எங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றதையும், அடுத்தது இந்து முஸ்லீம் சிங்கள மக்கள் வந்து நாங்கள் ஒன்றான ஒரு பிரஜைகள் மக்கள் என்பதையும் வந்து எங்களுக்கு இந்த இதில் வந்து அறிவித்திருந்தார். எங்களுக்கு உண்மையிலேயே அவர் நேரடியாக வந்து இந்த விஷயத்தை சொன்னது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அதனால் அவர் செய்ததை வந்து நிறைவேற்றுவார் என்றதை நாங்கள் சந்த நம்புகிறோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, நன்றியா, நன்றியா. பாருங்க, இதுதான் அந்த துறைமுகத்துக்கான திட்டங்கள் போட்டுக்கணும் பாருங்க. முன்னுக்கு இதுதான் அந்த துறைமுக வரைபடம். முன்னுக்கு இருக்கிறது தான் வரைபடம் பாருங்க.
බෝට් එක ඉන්නේ එංගලගේ இதுல இருந்து தேசிய வரைக்கும் வரும். இந்த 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 கரையை போட் எடுத்து
பாருங்க, மக்கள் வந்து எல்லாம் ஃபுல்லாக பார்த்து நிற்கணும். இங்கே ஃபுல்லாகவே நிற்கணும் பாருங்க. இதுதான் அந்த துறைமுகம் பாருங்க. வலைகள் எல்லாம் காஃபிகள் எல்லாம் இருக்குது. இதுதான் வந்து முன்னுக்கு இருக்கிறதா இந்திய ட்ரோலர்கள். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் இந்த இந்திய ட்ரோலர்கள் வந்து இருக்குது பாருங்க. இதுதான் இந்திய ட்ரோலர்கள். இது எல்லாத்தையும் விடுவிக்கிறதாக வந்து ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஐயா வணக்கம். கதைப்பா ஒரு நிமிஷம் வாங்க, ரெண்டு பேரும் நில்லுங்க, கிட்ட நில்லுங்க, வாங்க.
ஓ வேறு கதை. ஆ
நீங்கள் நில்லுங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைக்கு ஜனாதிபதி வந்திருக்கார், நிறைய விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
நாங்கள் நல்ல சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டோம்.
சொல்லுங்க.
ஓ அது அது சம்பந்தமாக இப்போ எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் பாஸ்போர்ட் எடுக்கக்கூடிய மாதிரி செய்து தர போகிறார். அதை விட கிரிக்கெட் மைதானம் ஒன்று ம- மண்டதீவில் செய்து தர போகிறார்.
ம்
அதை விட
இந்த மயிலிட்டி சம்பந்தமான ஒரு பிரச்சனை சேர்ந்த துறைமுகம் மற்றது காணி பிடிப்புகள் சம்பந்தமாக சொல்லுங்க.
அது நடைமுறைப்படுதோ என்னவோ தெரியல.
ம்.
இப்படி இப்படி இப்படிதான் சொல்லி சொல்லி போட்டு தானே போய் இப்போ இன்னும் முடியலை தானே.
ஆமாம்.
எங்களோட இடம் பலாலி இப்போ முப்பத்தி ஆறாவது வருஷம் நடந்து கொண்டு இருக்குது.
ம்.
முப்பத்தாறு வருஷம் நடந்து கொண்டு கேட்கல. நாங்கள் இப்போ இடம்பெயர்ந்து அனாதையாக மாதிரி தானே திரியிறோம்.
உண்மைதான்.
இப்போ நாங்கள் இது சந்தோஷத்துக்காகத்தான் வந்து இதை பார்க்க வந்து நாங்கள் இருந்தோம்.
ம்.
ஆனால் எங்களுக்கு எங்களை இடம் விடுபடமோன்ற எங்களுக்கு ஒரு சந்தேகம்.
ம் ம் ம்.
ஏன்னா எங்களுக்கு ரோட்டுக்கு மேற்கு பக்கமாக இருக்கிறபடியால் திரும்பவும் எங்களுக்கு எது இரு கிடைக்குமோ கிடைக்காதோன்னு தெரியாது.
ம்.
அவங்க சொல்கிறது நடைமுறைப்படுத்தப்படுமோ என்னென்னு தெரியாது.
தெரியல. அதான் இப்போ ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார் இன்றைக்கும் நாங்கள் அதில் இருந்தோம். பெரும்பாலும் tamil, சிங்களம், முஸ்லீம்கள் என்று இனம் மொழி பார்க்காம தாங்கள் செய்கிறதா சொல்லினோம். எல்லா அரசாங்கமும் இப்படித்தான் சொன்னது. அப்போ ஜனாதிபதி தற்போது கடைசியாக உறுதியாக சொல்லிட்டு போயிருக்க எல்லாம் கொடுக்கணுமெண்டு. ஆனால் மக்களோட நிலம் வருமான்றது உங்களுக்கு என்ன மாதிரி அது
எங்களுக்கு அது அது கிடைச்சா போல் நாங்கள் அதை உறுதியாக சொல்ல முடியும்.
சொல்லலை.
ஆனால் இப்படி இப்படி தான் நாங்கள் இப்போ வந்து ஒரு வருஷம் ஆகுதானே.
ம்.
இப்போ அவைகள் வந்து ஒன்பதாம் மாதம் வந்தால் ஒரு வருஷம்.
ம்.
ஆனால் இந்த த தருகிறோம் தருகிறோன்னு சொல்லி கொண்டு தான் இருந்ததை தவிர நாங்களும் அதை எதிர்பார்த்து ஓடிக்கொண்டே இருக்கிறோம்.
ம் ம்.
ஒவ்வொரு கூட்டங்களையும் வந்து இதைத்தான்
ஒவ்வொரு ஒவ்வொரு
அதை தான் சொல்கிறோம்.
சொல்லிக்கொண்டு.
கூட்டங்களுக்கும் எங்களோட அபிலாசைகளை நாங்கள் பார்க்குறதுக்காக வந்துட்டுருக்கிறோம். நானும் எங்களோட அண்ணரும் இது சம்பந்தமாக தான் இப்போ அங்கேருந்து நாங்கள் வந்து நாங்கள்.
சரி, நன்றி ஐயா. நன்றி ஐயா.
ஓ ஓகே ஓகே.
நீங்கள் சொல்ல போகிறீங்களா? நன்றி நன்றியா நன்றி.
ம்.
இதில் பாருங்கள், இதுதான் அந்த படகுகள். ஆட்கள் நிற்கணும் பாருங்கள். இந்த வரைபடங்களெல்லாம் பார்த்து நிற்கணும் ஃபுல்லாகவே மக்கள். அதை விட இன்னும் சில பேர்கிட்ட நான் கேட்டு உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறேன். வேறு வேறு விடயங்களை கதைச்சிருக்கணும்ன்ற விடயங்களையும் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள போகிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
தற்போது வந்து ஜனாதிபதி வருகை தந்து இந்த மயிலிட்டி துறைமுகம் அபிவிருத்தி சம்பந்தமாகவும் மயிலிட்டி காணி தொடர்பான விடயங்களை வந்து பகிர்ந்திருக்கிறார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்களா? என்னென்ன உறுதிமொழிகளை அளிச்சிருக்கிறார்?
காணி விடுவதாக சகல காணிகளும் இராணுவத்தின் பாவனையில் உள்ள, அரசாங்கத்தின் பாவனையில் உள்ள அத்தனை காணிகளும் மக்களுடையது விடுறதாக உறுதிமொழி அளித்திருக்கிறார். அதே மாதிரி இந்த மயிலிட்டி துறைமுகம் மூன்றாம் கட்ட மூன்றாம் கட்டமான அபிவிருத்தி சம்பந்தமாகவும் தாங்கள் செயல்படுத்துவதாக கூறியிருக்கிறோம். நல்ல விடயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்க வேணும். வேண்டாம் காணி விடயத்தில் இதுவரையில் ஒரு வருடம் ஆகிட்டு இன்னும் எங்கேயும் காணி விட்டதாக நாங்கள் இன்னும் அறிய இல்லை. வீதிகள் திறக்கப்பட்டிருக்கு, காணிகள் விட்டதாக அறிய இல்லை. ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு மயிலிட்டியை பொறுத்தவரையில் பெருந்தொகையான காணிகள் இன்னும் விடுபடாமல் இருக்கிறது. உதாரணமாக நாங்கள் மீனவர்கள்ன்ற ரீதியில் இன்றைக்கு மயிலிட்டி சந்தையிலிருந்து பலாலி சந்தை வரையான மீனவர்கள் சொல்லண்ணா துயரத்தை பட்டு கொண்டிருக்கிறோம். வடமராட்சி வேணிய பகுதியில் இன்றைக்கு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அவர் இதுகளை கண்ணோட்டம் செலுத்தி வெகு விரைவாக இந்த மக்களின் காணிகளையும் அந்த தொழில் செய்கிற இடங்களையும் தந்துதவ வேணும். அதே போல் இன்றைக்கு பல காலமாக ஐந்து ஜனாதிபதியிடமும் நாங்கள் கூறியிருக்கிறோம், இந்த பருத்தித்துறை வெளிச்ச வீடு, காங்கேசந்துறை வெளிச்ச வீடு, கார்நகர் கோவளம் வெளிச்ச வீடு. அதாவது மீனவர்களுக்கு முக்கியமான ஒரு விடயம். அந்த வெளிச்ச வீட்டை புனரமைச்சு தரும்படி இதோ இவரோட பார்க்க ஐந்து ஜனாதிபதிகள் வந்திருந்தோம். ஆனால் இதுவரையில் அதுகள் அந்த அபிவிருத்தி இதுவரையில் நடைபெறவில்லை. இனி ஒரு வேளையில் இந்த ஜனாதிபதி அதில் கொஞ்சம் கண்ணோட்டம் செலுத்தி அதில் செய்வாருன்னு எதிர்பார்க்கிறோம். அதே போல் மீன் மீன்பிடி அபிவிருத்தின்றது வந்து எங்களுக்கு இப்போ இருக்கிற சில சூழ்நிலைகள் இன்றைக்கு இதே துறைமுகத்தில் சில வருடங்களுக்கு முன் கட்டப்பட்ட இடங்கள் சில அறைகள் தொலைத்தொடர்பு கருவிக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த தொலைத்தொடர்பு கருவிகள் இதுவரையில் பொருத்தப்படவில்லை. கடலுக்குள் ஆழ்கடலில் தொழிற்சியவர்களுக்கு அது ஒரு முக்கியமான விடயம். அதுபோக எங்களுடைய tamil மக்கள் நேரடியாக மயிலிட்டி துறைமுகத்தில் பொருத்தப்படமாக இருந்தால் தமிழில் பேசி தங்களுடைய தொழில்முறைகளை நல்ல இலகுவாக செய்ய முடியும். நிச்சயமாக அதுக்கெல்லாம் வழி செய்வினோம்னு எதிர்பார்க்கிறோம். அதை நாங்கள் சிலரிடம் சொல்லியிருக்கிறோம். முக்கியமாக அந்த வேலைகளையும் செய்து தந்து இந்த அபிவிருத்திகளையும் செய்தால் இந்த மீனவர்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
சரி அண்ணா, நன்றியா. நன்றி. பாருங்க, இதுதான் மக்களே அந்த வரைபடம், மயிலிட்டி துறைமுகத்தின் வரைபடம் பாருங்க. இதுதான் அந்த வரைபடம். இதுக்கு இந்த இதுதான் பெருங்கடல். இதுக்கால தான் வந்து இதுதான் இதுக்குள்ளே தான் இந்த காவர்கள் காவரன்னு சொல்கிற இடம் இது பாருங்க துறைமுகம். இதுக்குள்ளே தான் அந்த இந்திய ரோலர்கள் எல்லாம் இதுக்குள்ளே நிற்குது. நீங்கள் அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுதான் அந்த வளைவு. ஆழ்கடல்ல இருந்து வந்த வளைவு இதுதான் பாருங்க எப்படி இருக்குதுண்டு பார்த்தீங்களா. இதுதான் அந்த வளைவு. அந்த அங்கால இருக்கிறதான் அந்த ரெண்டு கல் அணைக்கு இடையால் இருக்கிறதான் அங்கால பெருங்கடல் அப்படி இருக்குது பாருங்க. இதில் வந்து முன்னுக்கு வந்து சின்ன போட்டுகள் எல்லாமே இருக்குது. இதுதான் தற்போது வந்து சின்ன எங்களுடைய ஆக்கள் மீன் பிடிக்கணும். இங்கால வந்து தென்னிலங்கை மீனவர்கள் தான் மீன் பிடிக்கிறதாக வந்து சொல்லப்பட்டது. பாருங்க, இதுதான் அந்த இந்திய ட்ரோலர்கள் இருக்கிற இடம். இந்த அதில் இருக்குது பாருங்க, அதுதான் இந்திய ட்ரோலர்கள். இது எல்லாத்தையும் அப்புறப்படுத்த போயினமாம். ஃபுல்லாக அப்புறப்படுத்தி ஃபுல்லாகவே இந்த காணிகளை இந்த இடத்தை வந்து விடுவிக்கிறதாக வந்து ஜனாதிபதி உறுதிமொழி அளிச்சிருக்கிறார்.
மயிலிட்டி துறைமுகம் என்பது இது இன்று நேற்றல்ல, இது வரலாற்று ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற போது கூட மிக வரலாற்று ஒரு சிறப்பு மிக்க ஒரு துறைமுகமாகும். இது இதனுடைய நீண்ட நாள் கால வரலாற்றிலே இதற்கு யுத்தத்திற்கு முன்னரான எங்களுடைய மீனவ துறைமுகத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இங்கு இருக்கின்ற மீனவர்களுடைய பங்களிப்பை நாங்கள் பார்க்கின்ற போது அந்த பங்களிப்பு என்பது உண்மையிலே இலங்கையிலே கூடுதலாக இரு அதாவது இரண்டாவது ஸ்தானத்தில் இருந்த ஒரு துறைமுகமாகவும் அல்லது கடல் தொழிலை அல்லது மீன்களை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு நிறுவனமாகவே காணப்பட்டது. அதே போன்ற ஒரு காலகட்டத்தில் நூற்றுக்கு இருபத்தி ஏழு சதவீதமான மீன்கள் எங்கிருந்து சென்றது என்றால் வேறெங்குமல்ல, இங்கிருந்து தான் சென்றது. அப்ப அந்த வகையில் இந்த மீன்பிடி துறைமுகம் என்பது எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. இருந்த போதிலும் கூட எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கூட கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக நாட்டில் ஏற்பட்டிருந்த நிலைமைகளின் காரணமாக எங்களுடைய துறைமுகத்தினுடைய நடவடிக்கைகள் உட்ட உள்ளிட்ட எங்களுடைய மீனவர்களுடைய கடற்தொழிலாளர்களுடைய அனைவருடைய செயற்பாடுகளும் செயலிழந்து போயிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அப்ப இன்று வரைக்கும் மீள முடியாத ஒரு நிலைமையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த பிரதேசத்தில் இந்த இந்த வகையான பல்வேறு பிரச்சனைகளும் இருக்கும். இங்கு இருக்கின்ற காணிகள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, மீனவர்களுடைய கடல் வளங்கள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலும் கூட, இந்த கடல் கடல் வளங்களை பகிர்ந்து கொள்வதிலும் கூட பள்ளி பாரிய முரண்பாடுகள், குளறுபடிகள் அனைத்தும் நிறைந்து காணப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, இந்த நிலைமையின் கீழ் எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற மீனவர்கள் தங்களுடைய சட்டவிரோதமான மீன்பிடி துறைகளையும் பயன்படுத்துகின்ற போக்கும் காணக்கூடியதாக. எது எவ்வாறான போதிலும் கூட எங்களுடைய அரசாங்கமானது உண்மையிலேயே இந்த நிலைமைகள் அனைத்தையும் ஒரு கட்டுப்பாட்டுக்கு கீழ் கொண்டு வந்து நாட்டையும் அல்லது எங்களுடைய துறைமுகத்தையும் எங்களுடைய கடல் தொழிலையும் ஒரு சீரிசைவான திசையை நோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், நினைக்கிறோம். அப்ப அந்த வகையில் எங்களுக்கு ஒரு தேவை இருக்கின்றது. இந்த நிலைமைகள் அனைத்தையும் கருத்தில் கொண்டு அந்த கருத்துக்கு ஏற்ப உண்மையிலேயே எங்களுடைய துறைமுகத்தை ஒரு முன்னேறிய துறைமுகமாக மாற்றுகின்ற வேலையை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். உடல் காயங்களுக்கு மருந்து போடலாம், ஆனால் உளக்காயங்களால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்கள், அப்ப அந்த உளக்காயங்களால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு அன்பினாலே தவிர வேறு எதையும் மூலமாக அவர்களை திருப்திப்படுத்த முடியாது. அதாவது இங்க இருக்கின்ற எந்த அபிவிருத்தி வந்தாலும் கூட, எந்த வகையிலான காணி விடுவிக்கப்பட்டாலும் கூட, எந்த வகையில் பாதைகள் திறக்கப்பட்ட போதும் கூட, அப்போதும் கூட அவர்கள் மனங்களில் உணர்ந்து கொண்டிருக்கின்ற தாங்களுடைய கடந்த முப்பது வருட கால வரலாற்றில் கசப்பான அனுபவங்கள் இருக்கின்றது. அப்ப அந்த கசப்பான அனுபவங்களை போக்கிட வேண்டும் என்பதே எங்களுடைய ஜனாதிபதியினுடைய நோக்கமாகும், குறிக்கோளாகும்.
வாழ வேண்டும்.
බෙදුන ඇති, යුද්ධ කරගත්ත ඇති.
பிரிந்தது போதும், யுத்தம் நடத்தியது போதும்.
එහෙනම් අපි උතුරේද දකුණේද
நாங்கள் வடக்கிலா தெற்கிலா
ජාතිවාදී දේශපාලනය ප්‍රතික්ෂේප කළ යුතුයි.
இனவாத அரசியலை நாம் அனைவருமே நிராகரிக்க வேண்டும். மேற்கொண்டிருக்கின்றோம்.
මේ රට හදන්නත්,
இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காக,
මේ රටේ ජාතිවාදය ප්‍රතික්ෂේප කරන්නත්,
இந்த நாட்டின் இனவாதத்தை நிராகரிப்பதற்காக, மக்களின் ஒற்றுமையை வளர்ப்பதற்காகவும் நாங்கள் உண்மையிலே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
ජනතාවගේ සමගිය හදන්නත් අපි විශාල වෙහෙසක් දරනවා. ඒක නේද අපි කරන්න ඕන.
அதுதான் நாங்கள் செய்ய வேண்டும்.
අපි බෙදෙන්න ඕනද?
நாங்கள் பிரிய வேண்டுமா?
අපි යුද්ධ කරගන්න ඕනද?
நாங்கள் யுத்தம் செய்து கொள்ள வேண்டுமா?
දැන් අපි එක රටේ ඉපදිච්ච මිනිස්සු.
நாங்கள் அனைவருமே ஒரு நாட்டில் பிறந்த பிரஜைகள்.
අපි එකට ඉන්න රටක් හදන්න ඕන.
நாங்கள் அனைவருமே ஒன்றாக வாழக்கூடிய ஒரு நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும்.
විශේෂයෙන්ම යාපන පුස්තකාලය ගිනි තැබීම
விசேடமாக யாழ் நூலக சாலை தீயிட்டு கொளுத்திய சம்பவம்
අපේ රටේ ඉතිහාසයේ ඉතාම පාපමීය කළු පැල්මක් පැල්ලමක්.
எமது நாட்டு வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு ஒரு பாவித்தனமான ஒரு செயலாக இருக்கிறது.
ඒ කිසිසේත්ම ඉතිහාසයේ කවදාවත් සාධාරණ කරන්න පුළුවන් එකක් නෙවෙයි.
அந்த சம்பவத்தை வரலாற்றில் ஒருபோதும் நியாயப்படுத்த முடியாது.
මා දන්නා උතුරේ ජනතාව
எனக்கு தெரியும், வடமாகாணத்தில் உள்ள மக்கள்
පුස්තකාලයට ඇතුළු වුණේ සෙරෙප්පු සපත්තු ගලවලා.
நூலக சாலைக்கு நுழையும் போது செருப்புகளை கழட்டி வைத்து தான் நுழைவோம்.
සාමාන්‍යයෙන් ආගමික ස්ථානවල තමයි එහෙම ඇතුල් වෙන්නේ.
வழமையாக ஒரு மதஸ்தலங்களுக்கு தான் அப்படி நாங்கள் பயணிப்போம்.
ඔබ එහෙම ඇතුළු වුණු පුස්තකාලය
அவ்வாறு பயணித்த ஒரு நூலக சாலை
ඒ ජාතිවාදී ගිනිදැල් විසින් ගිනි තබා ගිනි තබා විනාශ කරා.
இனவாதிகளின் தேவைக்கேற்ப அதை தீயிட்டு கொளுத்தப்பட்டது.
ඒවා ඉතිහාසයේ කවදාවත්
அதை வரலாற்றிலே ஒருபோதும்
සමාව නොදිය හැකි වැරදි බවට පත් වෙලා තිබෙනවා.
மன்னிப்பு வழங்க முடியாத தவறுகளாக இருக்கின்றது.
කළු පැල්ලම් බවට පත් වී තිබෙනවා.
கரும் புள்ளிகளாக மாறியிருக்கிறார்கள்.
අපි උත්සාහ කරනවා ඒ තත්ත්වය වෙනුවට අලුත් තත්ත්වයක් ඇති කරන්න.
நாங்கள் முயற்சி எடுக்கின்றோம் அந்த நிலைக்கு பதிலாக புதிய ஒரு நிலைக்கு அதை கொண்டு வருவதற்கு.
අපි මේ අවුරුද්දේ යාපන පුස්තකාලයේ අවශ්‍යතා සැපයීම සඳහා
நாங்கள் இந்த வருடம் யாழ் நூலக சாலையின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக
රුපියල් කෝටි දහයක් වෙන් කරා.
பத்து கோடி ரூபாய்களை நாங்கள் ஒதுக்கி இருக்கின்றோம்.
ඒ සංවර්ධන වැඩ ආරම්භ කරලා තිබෙනවා.
அந்த அபிவிருத்தி வேலைகள் இப்ப நடந்து கொண்டிருக்கின்றன.
අපිට අවශ්‍යයි පැරණි ඉතිහාසයෙන් අත්දැකීම් අරගෙන,
எங்களுக்கு தேவை பழைய வரலாற்றிலே இந்த படிப்பினைகளை பெற்று
පැරණි ඉතිහාසයෙන් පාඩම් ඉගෙනගෙන
பழைய வரலாற்றிலிருந்து படித்துக் கொண்டு
යලි එවැනි තත්ත්වයක් අපේ රටේ ඇතිවීම වළක්විය යුතුයි.
மீண்டும் ஒருமுறை அந்த நிலை வர
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன விடயங்கள் நடக்குது என்று. வேற என்ன உறவுகளை இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலி ஊடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.